வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே பாம்பன் பால பணிகள் நடைபெற்று கொண்டு இருப்பதனால ராமேஸ்வரத்திற்கு ரயில்கள் செல்வது இல்லை. அதுலேயும் குறிப்பாக திருச்சியிலிருந்து ராமேஸ்வரம் செல்லக்கூடிய ரயிலானது இப்போதைக்கு ராமநாதபுரம் வரைக்கும் தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் மானாமதுரை ராமநாதபுரம் இடையே இருக்கக்கூடிய ரயில் பாதையில் பராமரிப்பு பணிகள் நடைபெறுவதனால அங்கேயும் சிக்கல் ஏற்பட்டு இருக்கிறது. தினமுமே காலையில் 7:05 மணிக்கு திருச்சியில் இருந்து புறப்பட்டு வழக்கமாக 12:35 மணிக்கு ராமேஸ்வரம் செல்லக்கூடிய ரயில் இது போகக்கூடிய ரூட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குமாரமங்கலம், கீரனூர், புதுக்கோட்டை, அதுக்கடுத்து காரைக்குடி, தேவக்கோட்டை ரோடு வழியாக மானாமதுரை போய் அங்கே இருந்து ராமநாதபுரம் வரைக்கும் இப்போதைக்கு இயங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த ரயிலானது வருகிற 31ஆம் தேதி வரைக்குமே ராமநாதபுரம் வரைக்கும் இயங்காது, மானாமதுரை வரைக்கும் தான் இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் இந்த ட்ரெயின் இப்போதைக்கு ராமநாதபுரத்தில் இருந்து கிளம்பி திருச்சி வரைக்கும் இயங்கி கொண்டிருக்கிறது. இந்த ரயில் வருகிற 31ஆம் தேதி வரைக்கும் ராமநாதபுரம் வரைக்கும் இயங்காது, மானாமதுரையில் இருந்து கிளம்பி திருச்சி நோக்கி வரும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பு ஒரு மாத காலம் இந்த பகுதி ரத்து அப்படிங்கிறது இருக்கிறது. திருச்சியில் இருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயின் நம்பர் 16850 திருச்சி ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் மானாமதுரை வரைக்கும் தான் இயங்கும். ரிட்டன் டைரக்ஷனில் மானாமதுரை திருச்சி ரயிலாக இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. ஏன்னா இந்த திருச்சியிலிருந்து ராமேஸ்வரம் செல்வதற்கான அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் இந்த ரயில் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் இந்த ரயிலை பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். ராமநாதபுரம் வரைக்கும் போகக்கூடிய எல்லா மக்களுமே இந்த ரயிலை பயன்படுத்தினாங்க. இது மானாமதுரை வரைக்கும் தான் இயக்கும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.